தெலுங்கானாவில் உள்ள சாயா சோமேஸ்வரர் கோயில் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கட்டிடக்கலை அதிசயமாகும். இந்த கோயிலின் கருவறைக்குள் இருக்கும் சிவலிங்கத்தின் பின்புறம் எப்போதுமே ஒரு தூணின் நிழல் விழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், அந்த நிழலை உருவாக்குவதற்கான எந்த ஒரு தூணும் சிவலிங்கத்திற்கு நேர் எதிரே இல்லை. பொதுவாக சூரியன் நகரும் போது நிழலும் நகரும். ஆனால் காலை முதல் மாலை வரை இந்த நிழல் ஓர் அங்குலம் கூட நகராது. இது கடவுளின் சக்தியா அல்லது அறிவியலா என்று ஆராய்ந்த போது, இது ஒரு மேம்பட்ட ஒளியியல் தொழில்நுட்பம் என்பது தெரியவந்தது. வாசலில் உள்ள 4 தூண்களின் நிழலும் ஒன்றிணைந்து ஒரே நிழலாக தெரியும் வகையில் மிக துல்லியமாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மின்சாரமே இல்லாத காலத்தில் ஒளியை வளைத்து விளையாடிய நம் முன்னோர்களின் அறிவைக் கண்டு இன்றைய இன்ஜினியர்களே வியக்கிறார்கள். சாயா என்றால் நிழல் என்று பொருள். நிலையான நிழலில் அமர்ந்திருக்கும் ஈசன் என்பதால் இவருக்கு சாயா சோமேஸ்வரர் என்று பெயர். கல்லில் கவிதை வடித்தது மட்டுமல்ல, அதில் அறிவியலையும் புகுத்தியதுதான் நம் இந்திய கட்டிடக்கலை.